நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா வந்துள்ள புதினுக்கு பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதையடுத்து புதின் இந்தியாவுக்கு கொடுத்துள்ள ஆஃபர் தான் உலக நாடுகளை யோசிக்க வைத்துள்ளது. அவர் பேசியது என்ன, விரிவாக பார்க்கலாம். உக்ரைன் மீது போர் தொடங்குவதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவுக்கு வந்தார். அதன் பின் இந்தியா வருவதற்கான சூழல் அமையவில்லை. இந்த நிலையில் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அதே டிசம்பர் மாதம் இந்தியா வந்துள்ளார் புதின். ரஷ்ய அதிபர் புதினுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையின் முன்புறத்தில் பாரம்பரிய மரியாதையும் முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையும் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடியும் அதிபர் புதினும் டெல்லி ஹைதராபாத் இல்லத்தில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் மோடி, இந்தியா நடுநிலை வகிக்கவில்லை என்றும் அமைதியின் பக்கம் நிற்கிறது, இது அமைதிக்கான காலம் என்றார். அதனைத் தொடர்ந்து பேசிய ரஷ்ய அதிபர் புதின், உலகில் அமைதியை ஏற்படுத்த முழு முயற்சி எடுத்து வருவதாக கூறியதோடு சுகோய் ஃபைவ் செவன் இ தொழில்நுட்பங்களை இந்தியாவுக்கு பகிர இருக்கிறோம் என்றார். இந்த சுகோய் ஃபைவ் செவன் இ என்பது ரஷ்யாவின் ஐந்தாம் தலைமுறை இரட்டை என்ஜின் கொண்ட போர் விமானமாகும். அது மட்டும் இன்றி எதிரி நாடுகளின் ரேடாரில் சிக்காமல் மறைந்து பறக்கும் திறன் கொண்டது. வான்வழியாக தாக்குதல் நடத்தவும் தரை வழியாக தாக்குதல் நடத்தவும் இந்த சுகோய் ஃபைவ் செவன் இ போர் விமானத்தை பயன்படுத்த முடியும். அது மட்டும் இன்றி ஏவுகணைகளை விமானத்தின் உட்புறத்தில் சுமந்து செல்லும் வசதியும் உள்ளது. இந்த சுகோய் ஃபைவ் செவன் இ போர் விமானங்களை இந்தியாவுடன் இணைந்து உற்பத்தி செய்வதற்காக ஏ ஐ தொழில்நுட்பம் மற்றும் ரேடார் சிஸ்டங்களை வழங்குவோம் என புதின் கூறியுள்ளார். இதையடுத்து இரு நாடுகளுக்கு இடையே பாதுகாப்பு தொடர்பான பல முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என மத்திய அரசு வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இந்தியா ரஷ்யா பாதுகாப்பு, வர்த்தகம், விண்வெளி, அணுசக்தி தொழில்நுட்பம் குறித்து விரிவான ஆலோசனை நடத்த உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.